Srinivasa Govinda, Shri Venkatesha Govinda, Bhaktavatsala Govinda, Bhagavata Priya Govinda, Govinda Hari Govinda, Venkataramana Govinda, Govinda Hari Govinda, Venkataramana Govinda, Nitya Nirmala Govinda, Neelamegha Shyama Govinda, Purana Purusha Govinda, Pundarikaksha Govinda, Govinda Hari Govinda, Venkataramana Govinda, Govinda Hari Govinda, Venkataramana Govinda, Nandanandana Govinda, Navaneetha Chora Govinda, Pashupalaka Shri Govinda, Papa Vimochana Govinda, Govinda Hari Govinda, Venkataramana Govinda, Govinda Hari Govinda, Venkataramana Govinda, Shishtapalaka Govinda, Kashta Nivarana Govinda, Dushta Samhara Govinda, Durita Nivarana Govinda, Govinda Hari Govinda, Venkataramana Govinda, Govinda Hari Govinda, Venkataramana Govinda, Vajramahutadhara Govinda, Varahamurthy Govinda, Gopi Janapriya Govinda, Govardhanodhara Govinda, Govinda Hari Govinda, Venkataramana Govinda, Govinda Hari Govinda, Venkataramana Govinda. Dasharathanandana Govinda, Dashamukhamardhana Govinda, Gopi Janapriya Govinda, Govardhanodhara.
வணக்கம், என் பெயர் தங்கராஜ், கருமலையூர்லேருந்து வரேன். நான் சின்ன வயசில் அஞ்சு வயசுலேருந்து இங்கே தான் வந்துகிட்ருக்கோம். இங்கே வந்துட்டு போனாவே மன நிம்மதியாக இருக்கும், மன நிம்மதியாக இருக்கும். நான் கிட்டத்தட்ட முப்பது நாற்பது வருஷமாக வந்துகிட்ருக்கேன். என் குலதெய்வமே இதுதான்.
வணக்கங்க. ஆர் வீரப்பன் என்கிற சேட்டு, ஸ்ரீ அங்காள பரமேஸ்வரி டிரான்ஸ்போர்ட் வச்சுருக்கிறேங்க. பன்னெண்டு வருட காலமாக நான் வந்து பெருமாளை வழிபட்டுக்கிட்டு இருக்கிறேன். நான் பிஎன்பட்டி பதினெட்டாவது தாளையூர் தாளையூர் பிஎன்பட்டி தாளையூரில் சேர்ந்தவர். தங்கமாரிப்பட்டினம் வந்து பன்னெண்டு வருஷ காலமாகிறது. ஸ்ரீ அங்காள பரமேஸ்வரி டிரான்ஸ்போர்ட் இந்த பெருமாள் சாமிக்கு வந்த இடத்த வந்து வந்த பிறகு தான் அதை முன்னேற்றம் பண்ணி டிரான்ஸ்போர்ட் வச்சு லாரி டிரான்ஸ்போர்ட் ஆல் இண்டியா ஃபுல்லாக சப்ளை பண்ணிகிட்ருக்கேன். நல்லா போயிட்டுருக்குது. இந்த பெருமாள் அம்மன் பெருமாள் ஆலயத்துக்கு வந்த பிறகு மற்றபடி ஸ்ரீ அங்காள பரமேஸ்வரி டிரான்ஸ்போர்ட்னு வச்சு அக்கரைப்பட்டி கோயில் அங்கேயும் போய் வழிபட்டுக்கிட்டு இருக்கிறேன். அங்கே வந்து பெரு பெரியாண்டிச்சி கோயிலை வழிபட்டுருக்கிறேன். அங்கே போன பிறகு ரெண்டு கோயிலையும் குலதெய்வம் கோயில், வீரகாரன் கோயிலையும் வழிபடுறேன். பெருமாள் தான் வழிகாட்டியாக இருந்தார். அங்கங்கே வழிபா வழிபட்டு டிரான்ஸ்போர்ட்டு நல்லா போயிட்டு இருக்குதுங்க. இப்போ நிலம் வாங்கி வீடு கட்டிகிட்டு இருக்கிறேன். பன்னெண்டு வருட காலமாக பெருமாள் கோயிலுக்கு வந்து சிறப்பாக குடும்பத்துக்கு சிறப்பாக இருக்குதுங்க. நன்றிங்க.
ஐயா வணக்கம்.
அம்மா வணக்கங்கம்மா. என்னுடைய பெயர் வந்து ராஜவேலு. என்னுடைய ஊர் சொந்த ஊர் தொட்டில்பட்டிங்க, பக்கத்தில் உள்ள கிராமம். இந்த கோயிலுடைய வரலாறு பூர்வீகம் ஒரு ஆயிரம் ஆண்டு காலத்துக்கு மேலாக சுயம்பாக உருவானவர். அப்போது விவசாயிகள் தான் இந்த பகுதியில் பண்ணிக்கிட்டு இருந்திருக்காங்க. விவசாயத்தை அழிப்பதற்காக வராகர் அவதாரம், அதாவது பன்றி அவதாரத்தில் விவசாயத்தை அழிச்சிருக்காரு உள்ளே பூந்து. அப்போ விவசாயம் செஞ்ச நபர்கள்லாம் அதை துரத்தி வந்து அடிக்கும்போது ஓடி வந்து இந்த இடத்துல உள்ளே பூந்துருக்காரு. பூந்துட்டு அவருடைய அவதாரமாக அவர் காட்சியளிச்சிருக்காரு. அதிலிருந்து அவரை சிறப்பாக வழிபடுறாங்க. இது எங்களுடைய தாத்தாவுடைய முன்னோர்கள் ஆயிரம் ஆண்டு காலமாக வழி வழியாக வந்திருக்கு. நான் அந்த கோயிலுடைய வம்சாவளி பங்காளிங்க. ஒரு கோபி அண்ணார் அர்ச்சகர் வந்துட்டு அவங்களும் என் தாத்தாவுடைய பூர்வீகங்க. அவங்களுடைய தாத்தா ரெண்டு பேரும் மூணு பேர் இருக்காங்க. ரெண்டு வருஷம் ஒரு வருஷம் ஒரு முறை அப்படியே டர்னாக அர்ச்சனை பண்ணிகிட்ருக்காங்க. இந்த கோயிலுடைய வரலாறு பார்த்திங்கன்னா சிறப்பு, சின்ன சொம்பளந்து தண்ணி டேமில் எடுத்துகிட்டு வந்து அப்போலேருந்து பூஜை பண்ணிக்கிட்டு இருக்காங்க. ரொம்ப சக்தி வாய்ந்தவருங்க. ஆயுள் காலத்தை ரொம்ப அதிகப்படுத்தி கொடுக்கக்கூடியவர். திருமணத்துக்கு ஒரு வாக்கு கொடுத்தாருன்னா சிறப்பு, அதில் மாற்று வேறு எங்கேயுமே ஜாதகம் பார்க்க வேண்டியது இல்லைங்க. ரொம்ப சிறப்பானவர், நல்லா வளர்ந்து வந்துக்கிட்டு இருக்காருங்க. இந்த கோயிலுடைய கருவறைக்குள்ளே இருக்கிற பார்த்திங்கன்னா அந்த ஹைட்டு நான் காலங்காலமாக வளர்ந்து வந்துக்கிட்டு இருக்கேன். அப்போல்லாம் ரொம்ப தரையில் நவுந்துக்கிட்டு போகணும், இப்போ வளர்ந்து வந்துக்கிட்டு இருக்கு. எங்கள் பங்காளியில் ஒரு சில பேர் கோயில் நிர்வகிக்கிறங்கிற பேரில் இருக்காங்க, செயல்பாடு எதுவும் இல்லைங்க. செந்திலுங்கிற ஒரு தனி ஒரு நபர் அவருடைய பணி செய்யக்கூடிய இடத்துல ஸ்டாஃபுங்கிட்டயோ இல்லை அவருடைய கைப்பணமோ வசூல் பண்ணி ஒவ்வொரு சனிக்கிழமையும் வருடம் முழுக்க, எனக்கு தெரியும் ஒரு பதினைந்து வந்த பதினைந்து வருட காலமாக ஒவ்வொரு சனிக்கிழமையும் சிறப்பாக அவர் சிறப்பான பூஜை செஞ்சு கொடுக்குறாருங்க.
அவர் வேலைகளை விட்டு
அவருடைய தனிநபர் செலவால் இந்த கோயிலுக்கு பாத்தியமான பங்காளிங்கன்னு சொல்லி ஊரில் வசூல் பண்ணி அவர்கிட்ட யாரும் பணம் கொடுக்கறது இல்லைங்க. அவர் தனி நபர் பூஜை செய்கிறாரு. மார்கழி அனைத்து முப்பது நாளும் தனி நபர் அவர் தான் பூஜை கொடுக்குறாருங்க. புரட்டாசி மாதம் ஊருக்கு ஒரு பங்காளின்னு சொல்லி வாரம் ஒரு டைம் பூஜை நடக்குது. பட் அது சிறப்பாக வளர்ந்து வந்துக்கிட்டு இருக்காருங்க. இது மக்கள் எல்லாம் கொஞ்சம் கோஆப்ரேட் பண்ணி கொஞ்சம் நல்லா பண்ணாங்களா இன்னும் சிறப்பாக கொண்டு போகலாம்.
அவர் அவர் பண்ணுவார்.
ஆனால் பகவானுடைய வளர்ச்சியை தடுக்கும் விதத்தில் தான் வரவு கொடுக்குறாருங்க. நிறையா முறையாக பயன்படுத்துறது இல்லை.
செயல்பாடு இல்லை.
ஏதோ பகவானுடைய பூஜை நிற்கக்கூடாதுங்கிறதுக்காக தனி ஒரு நபர் ஒவ்வொரு வாரமும் அவர் தான் சிறப்பாக பூஜை செஞ்சிட்ருக்காருங்க.
எல்லா எல்லாமே கீழே கோயில் கட்டினது கூட வசூல் பண்ணி அவர் தான் செஞ்சிட்ருக்காரு.
இது சிறப்புங்க எல்லாமே. கீழே லட்சுமி கோயிலுங்கிறது செந்தில் தனி ஒரு நபராக கட்டியிருக்காரு.
லட்சுமி கோயில் கூட அவர் தான் கட்டிகிட்டு இருக்கிறாரு. தனி ஒரு நபராக கட்டிக்கிட்டு இருக்காரு.
தனி ஒரு நபர்.
அவரால் யாராவது தெரிஞ்சவங்க கூட இப்போ சொந்த பந்தம் எல்லாம் அவங்கெல்லாம் சேர்ந்து கலெக்ட் பண்ணி அவர் செய்கிறார்.
என்னமோங்க என்னமோ எல்லா விதத்துலைங்க அவர் எப்படி பணம் கலெக்ட் பண்ணுறாரு என்னங்கிறத நம்ம அதை ஆராய வேண்டியது இல்லைங்க. ஆனால் செந்தில் தான் தனி நபர் கோயில் கட்டுறாரு. இந்த கோயிலுக்கு பாத்தியமான பங்காளி நானும் தாங்க. எனக்கு இதில் எந்த கொடுக்கல் வாங்கல் எதுவுமே கிடையாதுங்க, ஆச்சுங்களா. ஆனால் எங்களை போல் உள்ள பங்காளிங்க நிறைய வெளியில் வசூல் பண்ணுறாங்க. அதை முறையாக பயன்படுத்துறதில்லை. அது பணம் எங்கே போகுது வருதுன்னு யாரும் கேட்கறது இல்லைங்க. கேட்டால் சொல்ல மாட்டாங்க. ஆனால் செந்தில் ஒரு ஒரு நபரால் கோயில் நிர்வாகம் சிறப்பாக போயிட்டு இருக்குதுங்க. மேலும் மேலும் இன்னும் வளர்ச்சினாலும் செந்தில் தாங்க காரணம். ரொம்ப சிறப்புங்க.
வணக்கம். நான் இங்கே இப்போ வந்து ஒரு பத்து பதினஞ்சு வருஷமாக இங்கே கோயிலுக்கு வந்துட்டுருக்குறேங்க. இந்த கோயிலுக்கு வந்ததுனால தான் எனக்கு மேலும் மேலும் முன்னேற்றம் கொடுத்துட்ருக்காங்க. இவங்களை வழிபாட்டாக எந்த ஒரு காரியமும் நல்லதாக நடக்குது. நான் ஒரு பில்டிங் கான்ட்ராக்டுக்கு தங்கமாரிப்பட்டினம் பெரியார் நகர் இருக்கேன். இந்த கோயிலுக்கு வந்ததுலேருந்து வார வாரம் சனிக்கிழமை கண்டால் நாங்கள் இங்கே வந்துடுவோம். அது ஒரு நண்பர்னால அவர் செந்தில் தான் எல்லாமே எடுத்து செய்கிறாரு. ஒரு ரூம்போ சின்ன சின்ன வேலைகளோ எல்லா வேலைகளுமே அவர் தான் எடுத்து செஞ்சிட்டு இருக்கிறாரு. அவருக்கு பை கைக்குள்ளே நான் இருக்கேன். அவருக்கு கீழே நான் அவர்கிட்ட வேலை செய்கிறதுக்கு நான் கொடுத்து வச்சுருக்கணும். அதனால் பெருமாள் வந்து எனக்கு எல்லாத்துக்கும் நல்ல வழிகாட்டியாக இருக்காருங்க. அதனால் இங்கே வழிபட்டதுனால வீடு காடு எல்லாமே வாங்க முடிஞ்சது. நல்லா இப்போ தொழிலும் நல்லபடிக்கு போயிட்டுருக்குதுங்க. நம் நன்றி.
வணக்கம் மக்களே, நான் தான் உங்கள் சவுண்ட் சந்தியா. நல்ல கண்டென்ட் வந்து மக்களுக்காக கொடுத்துட்ருக்காங்க. எல்லா துறைகள்ல இருந்தும் இந்த அற்புதமான ஒரு தேவையான கண்டென்ட் கொடுத்துட்ருக்காங்க. மறக்காமல் யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள் அண்ட் மறக்காமல் லைக் பட்டனை ப்ரெஸ் பண்ணுங்கள். Thank you.